ஏ புள்ள என்ன புள்ள நான் உன் மாமன் புள்ள, ஆசைகளை நெஞ்சுக்குள்ள பொத்தி வச்சா நியாயமில்ல. ஏ புள்ள என்ன புள்ள நான் உன் மாமன் புள்ள, ஆசைகளை நெஞ்சுக்குள்ள பொத்தி வச்சா நியாயமில்ல. தானனா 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 தானனா. அழகு புள்ள திமிரு புள்ள அத்த பெத்த குறும்பு புள்ள. அழகு புள்ள திமிரு புள்ள அத்த பெத்த குறும்பு புள்ள. கண்ணுக்குள்ள நிலவு புள்ள வெள்ளக்கட்டி உதடு புள்ள. கண்ணுக்குள்ள நிலவு புள்ள வெள்ளக்கட்டி உதடு புள்ள. மான் குட்டி பாய்ச்சல் இல்ல படு சுட்டி நீ புள்ள. மான் குட்டி பாய்ச்சல் இல்ல படு சுட்டி நீ புள்ள. தந்தனனா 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 தந்தனனா. சந்தனம் நிறம்புள்ள நீ சாமி தந்த வரம் புள்ள. சந்தனம் நிறம்புள்ள நீ சாமி தந்த வரம் புள்ள. உன்னால வாழ்க்கையில் வசந்தம் வரும் புள்ள. உன்னால வாழ்க்கையில் வசந்தம் வரும் புள்ள. தந்தானா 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 தந்தானா.